Mukthi Neri அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Mukthi Neri யூடியூப் சேனல் வாயிலாக திருவாசகத்தில் காணப்படும் துணை கதைகள் என்ற தலைப்பில் புராண கதைகளை பகர்வதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
பாரார் விசும்புள்ளார் பாதாளத்தார் புறத்தார் ஆராலன் காண்டற் கரியான் எமக்களிய பேராளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி வாரா வழியருளி வந்தென் உளம்புகுந்த ஆரா அமுதாய் அலைகடல்வாய் மீன் விசிறும் பேராசை வாரியனை பாடுதுங்காண் அம்மானாய். அலைகடல்வாய் மீன் விசிறியது. இது சிவபெருமான் மற்றும் உமையம்மையின் ஒரு கதையாகும். ஒரு நாள் சிவபெருமான் வேதங்களின் உண்மைகளை உமையம்மைக்குச் சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் உமையம்மை அவற்றைக் கேட்டும் பொருளை புரிந்து கொள்ளாமல் இருந்தாள். இதனால் சிவபெருமான் கோபம் கொண்டு, நீ உண்மை பொருளை உணர்வதில் நாட்டமில்லாமல் இருந்ததால் மண்ணுலகத்தில் வலைஞரின் மகளாக தோன்ற கடவாய் என்று சபித்தார். உமையம்மை நடுங்கி, இறைவனே, ஒரு கணமேனும் பிரியாது உடன் உறையும் நான் எவ்வாறு பிரிந்திருப்பேன் என அழுதாள். இறைவன் உமையம்மையை உளமிரங்கி, இன்னும் சாபத்தை மாற்ற முடியாது. ஆனால் நீ வலைஞர் குலப் பெண்ணாக வளரும் நாட்களில் நாமே எழுந்தருளி திருமணம் செய்து சாபத்தை நீக்குவோம் என ஆறுதல் கூறினார். இவ்வளவுக்கு திரும்ப இறைவனின் மகன்கள் சுந்தரேசுவரரும் ஸ்ரீநாதரும் உமையம்மையின் இந்த நிலைமையால் கோபமுற்று சிவபெருமான் இருப்பிடம் சென்று வேதங்களை பறித்து கடலில் வீசி எறிந்தனர். இதைக் கண்டு சிவபெருமான் சினந்து நந்தி தேவரை, நீ சுறாமீனாகப் பிறந்து கடலில் எறியப்பட்ட வேதங்களை சுமந்து திரிவாயாக என்று சபித்தார். உமையம்மை பாண்டிய நாட்டில் பரதவர் சேரியில் மன்னனின் மகளாகவும் நந்தி தேவர் அச்சேரியை அடுத்த கடலில் சுறாமீனாகவும் வாழ்ந்தனர். அம்மையார் மற்றும் நந்திதேவர் சுறாமீனாக இருக்கும்போது பரதவர்கள் பல இடுக்கண்களை சந்தித்தனர். பரதவர் மன்னன் அச்சுறாவனை பிடிக்க முயற்சித்தும் அது பயனின்றி போனது. இறுதியில் சிவபெருமான் வலிய வலைமகனாக மாறி பரதவர் சேரியை அணுகி கடலினுள் சென்று சுறாமீனை பிடித்து வலைவாணர் இடுக்கணையை நீக்கினார். அப்பொழுது பரதவர் மன்னன் தனது உறுதியை நிறைவேற்றி தனது மகளை அந்த இளைஞனுக்கு மணம் செய்து கொடுத்தார். உடனே சிவபெருமான் காட்சி கொடுத்து உமையம்மையும் நந்திதேவரும் சாபத்திலிருந்து விடுபட்டு முன் நிலையிலே திரும்பினார்கள். இந்தக் கதை சிவபெருமான் மற்றும் உமையம்மையின் தெய்வீக பாசத்தை, பக்தி மற்றும் துறவின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகிறது. இத்தகைய கதைகள் நம் ஆன்மீக பயணத்தில் நேர்ந்துள்ள சிரமங்களை சமாளிக்கும் பொழுது நம்பிக்கையை தருகின்றன.